அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்ப பார்த்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா வாரந்தோறும் ஈரோடு மாவட்டம் சீனாபுரத்தில் நடக்கிற மாட்டுச் சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது வத்தக்கறவை மற்றும் கண்ணு மாடுகளோட விலை நிலவரம் தான் பார்க்க போறோம். இது வந்து ஈரோடு டு பெருந்துறை, பெருந்துறை வழியா குன்னத்தூர் வர்ற சாலையில அமைஞ்சிருக்கிற சீனாபுரம் மாட்டுச்சந்தை. வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை காலையில 5 மணிலிருந்து 12 1 மணி மட்டும் மாடுகள் வரத்தை பொறுத்து 1 மணி மட்டும் அதுக்கு மேலேயே சந்தை நடைபெறும். ஒரு 9 மணி சுமாருக்கு வந்தோம்னா வத்தக்கறவை மற்றும் பெரிய பெரிய மாடுகள் வந்து பேரம் பேசி விலை கம்மியாகவே வாங்கிக்கலாம். ஓகே, இன்னைக்கு நிலவரத்துல என்ன விலை போகுது என்னன்னு பார்த்துருவோம். மறக்காம நம்ம சேனலை பார்க்குற நண்பர்கள் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, முடிஞ்ச ஒரு ஷேர் பண்ணுங்க நண்பர்களே. அருமையான மொட்டை மாடு சிந்து கிராஸ்ல சேர்ந்தா பார்க்க நல்லா இருக்கு. அப்படியே கொஞ்சம் நான் போய்க்கிறேன். நல்ல பெரிய சைஸ் மாடு. மாடுகள் வந்து இறங்கிட்டு இருக்கு. பாய் மாடெல்லாம் வந்துச்சு இல்லைன்னு தெரியல. இல்ல. அண்ணா வணக்கம். அப்படியே இருங்கம்மா, நிக்க மாட்டேன். இன்னைக்கு வந்து சந்தை நிலவரம் எப்படி போயிட்டு இருக்குங்க?
Welcome to Tamilsingam channel.
ஓரளவுக்கு போயிட்டு இருக்கு. இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? கைவசம் இருக்கிறது ரெண்டு தான் இருக்கு. பாத்திரலாங்களா? அதையுமே கேக்குறாங்க.
கேக்குறேன்.
ஐயா வேற உள்ள வந்துட்டாரு.
25,000 கேக்குறாங்க.
25க்கு தான் கேக்குறாங்க.
25 கேக்குறாங்க, அதையும் 25 கேக்குறாங்க.
பால் எத்தனை கொடுங்கண்ணா?
பால் ஒரு 3 இருக்கு.
3 படி கொடுக்கும். பல்லு 6 பல்லு.
பல்லு 6 பல்லு.
இந்த மாடுங்க 4 பல்லு.
அது 4 பல்லு. அது 25 தான் கேக்குறாங்க. அதையும் 30,000 தான் சொல்றாங்க.
அது 30 ரூபா தான் சொல்றீங்க. சரி, இந்த மாதிரி மாடுகள் என்ன இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
சரி ஓகேண்ணா. இந்த மைக்கை மட்டும் எடுத்துறேன். அதுக்குள்ள அங்க ரேட்டு மும்முரமா பேசிட்டு இருக்காங்க. அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணா.
இப்ப வந்து இந்த மாடு விலை முடிஞ்சிருச்சுங்களா?
45 ரூபா சொன்னாங்கண்ணா. 36க்கு முடிச்சிருக்குண்ணா.
36க்கு முடிச்சிருக்கு.
நான் 6 பல்லு பேசிட்டு இருக்கிறோம்.
பேசிட்டு இருக்காங்க. 6 பல்லு. பால் அளவுல எத்தனை கொடுக்கும்?
பால் ஒரு
4 நாள் வரும்.
பண்டை இழப்பு
இளம்பு. இது வந்து இளங்கன்ல எத்தனை கொடுக்குங்க ஆவரேஜா?
இளங்கண்டையா
இளங்கன்ல கண்ணு போட்டுச்சுன்னா எத்தனை கொடுக்குன்னு கேக்குறேன்.
கண்ணு போட்டா 50 ரூபா கேட்பாங்க.
போட்டதுன்னா 50 இல்ல பால் அளவு 6 6 கொடுக்கும்.
இப்ப 4 லிட்டர் வரும்.
4 லிட்டர் வரும். எந்த ஊருக்கு வாங்கி கொடுத்துருக்கீங்க?
செவியூர். செவியூர்
செவியூர் போகுது. சரி ஓகேண்ணா. இந்த மாதிரி மாடு வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? அப்படியே உங்க நம்பர் சொல்லிருங்க.
சரி ஓகே. இனிமேல தாங்க கிளைமேக்ஸ் ஆரம்பம். நம்ம பாய் வந்துட்டா அப்படி, பாய் வந்துட்டா அப்படி பெரிய பெரிய மாடை கொண்டாந்து இருக்கிற அப்படி அப்படியே உள்ள பாத்திரலாம் எத்தனை மாடு வந்திருக்கு. அப்படியே பின்னாடியே போவோமா எல்லாத்து மாதிரி. காத்தெல்லாம் இருக்கா?
காத்தெல்லாம் இருக்கு.
காத்தெல்லாம் இருக்கு. படா சைஸ் மாடு கிட்டத்தட்ட ஒரு 12-13 உருப்படி இருக்குன்னு நினைக்கிறேன். ஓ ஓ ஓ எவ்வளவு சட்டை அப்படியே பார்த்தோம்னா உள்ள ஜம்முன்னு இருக்கு மாடு போறாங்க. மேக்க மேக்க இந்த ஓரம்
எல்லாம் கிடா.
பால் 7-6 சொல்றாங்க. இன்னும் 4 உருப்படி இருக்கு. டெஸ்ட் இருக்கா? இந்த ஓரத்தில் இருக்கிறது டெஸ்ட். மெதுவா இறங்கு.
டெஸ்ட் மாடு தனியா விட்டு மாட்டை பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்லா சைஸ்.
4 மாசம் மேலதான்.
ஒரு இங்க ஒண்ணு.
எது வேணா வெளியே பிடிச்சி பாருண்ணா.
சரி ஓகே, அவங்க மாடெல்லாம் இறக்கிட்டு இருக்காங்க. நம்ம அப்படியே கீழே போயிருக்கோம். இங்க பாருங்க, நல்லா மடிக்கால் ஜம்முன்னு இருக்கு. என்ன விலைக்கு முடிச்சாங்கன்னு தெரியல. ஐயா, இது என்ன விலைக்கு வாங்குனீங்க சொல்லுங்க, தெரியாம தானே கேக்குறோம். அவர் எதுவுமே சொல்லல, அப்படியே போயிட்டாரு. என்ன விலைக்கு வாங்கலாங்கன்னு கேட்டு. ஐயா தான் வாங்கியிருக்காரு. என்ன விலைங்கய்யா?
இது 40,000.
40. பால் அளவுல எத்தனை சொன்னாங்க? 10 லிட்டருக்குள்ள வரும். 10 லிட்டர் வரும். அவ்வளவுதான், 10 லிட்டர் கொடுக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அப்பனா மாடு வாங்க வந்து
பாயோட மாடு கீழே ஒண்ணாந்துட்டாங்க. டெஸ்ட் மாடு 60 ரூபா சொல்லிட்டு இருக்கு. அப்படியே 52,000 ரூபாய் கேட்டுருக்காங்க.
சொல்லலாம் எவ்வளவு?
ஓ ஓ நம்ம வந்துட்டாரு. ஐயா வணக்கம்.
வணக்கம் தம்பி.
அப்படியே இதை பிடிங்க. இன்னைக்கு எப்படி போகுது வியாபாரம்லாம்?
மாடு ஒரு அளவுக்கு விக்கி தம்பி.
ஓரளவுக்கு விக்குது.
ஆமா தம்பி.
இது வத்தக்கறவைங்களா?
ஆமா தம்பி.
இது என்ன ரேட்டுக்கு எடுக்கலாங்க?
இது 50 ரூபாய்க்கு மேல தம்பி.
50 ரூபாய்க்கு மேல.
ஆமா, அட்ஜஸ்ட் பண்ணல.
பேசினா அட்ஜஸ்ட் பண்ணலாம்,
50 ரூபாய்க்கு மேலதான், கீழே வராது.
கீழே வராது.
ஆமா.
சரி சரி சரி, ஓகேங்க. பாருங்க பாருங்க. அப்படியே உள்ள மும்முரமா போயிட்டு இருக்காங்க. 35 ரூபா சொல்றாங்களா? சரி ஓகே, ரவுண்டு வீட்டு உங்களுக்கு பிடிச்சிட்டாங்க. உள்ள போய் பேட்டி எடுக்க முடியாது. அவங்க கொண்டு அந்த மாடுகளை பார்த்தோம். அப்படியே நம்ம உள்ள போயிடலாம். சைஸ் மாடுகள், வீட்டுக்கு ஏற்ற மாடுகள் எல்லாமே இருக்கும்.
மாடு வாங்கிட்டு சாயங்காலம்
அப்படியே உள்ள போறோம். வலை முடிஞ்சுதா? என்ன விலை என்னது உங்களுக்கு தெரியாதா? மாட்டுக்கார அவரா? என்ன விலைக்கு முடிச்சீங்க?
35ங்களா?
35. சரி சரி சரி, ஓகே. ஓ ஓ ஓ உள்ள மாடு சல்லு புல்லுன்னு வருது. அப்படியே தள்ளி நான் அந்தல போயிடுறேன். அப்படியே இங்க ஒரு மாடு நல்லா சட்டையில சார் வத்தக்கிறவரா. கொஞ்சம் நகர்ந்துங்க.
நல்ல சைஸ் மாடுகள் நிறைய வரத்து இருக்கு இன்னைக்கு. நாலு காம்பளி வருதான்னு பீச்சு பார்த்துட்டு இருக்காங்க. நல்லா அப்படியே ஸ்டக்கான மாதிரியே நிக்கிறாங்க. 40 ரூபா ரேஞ்ச் சொல்றாங்க இந்த மாடு. இது ஒரு 45 ரூபா 40 ரூபா ரேஞ்சு தான் இதுன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே கொஞ்சம் சைஸ் மாடு. ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம், வாங்க.
அப்புறம் இன்னைக்கு என்ன மாடு கம்மியா இருக்கிற மாதிரி இருக்கு?
மாடு இன்னைக்கு கொஞ்சம் கம்மிங்க, சந்தைக்கே வரவே கம்மி.
வரவே கம்மிதான்.
ஆமா,
3 உருப்படியா எடுத்துட்டு வந்திருக்கிறீங்க.
5 உருப்படி வந்துங்க, 2 கொடுத்தாச்சு, 3 தான் இருக்குது.
2 கொடுத்தாச்சு, இந்த 3 தான் இருக்கு. இதெல்லாம் என்ன ரேட் வருங்க ஒவ்வொன்று?
இந்த கருப்பு சட்டை வந்துங்க 34 ரூபா ஆகுது.
சரிங்க
பல்லு கடை முளப்பு.
சரி.
இது 20,500, அது 21.
20,500 21. இது எத்தனை லிட்டர் பால் கொடுக்குங்க?
இது வந்து நேரம் ஒரு 2 2 வருங்க.
3-3 லிட்டர் வரும்.
ஆமா, அவ்வளவுதான்.
வீட்டுக்கு ஏத்த மாடு.
ஆமாங்க, வீட்டுக்காரருக்கு அளவு.
ஈத்து எத்தனை ஈத்து இறங்கி இருக்குங்க?
இது வந்து தலையத்தான் தான் இருக்குங்க.
தலை ஈத்தா.
ஆமா, அந்த மாதிரி ரெண்டாம் தான் இருக்குங்க.
அந்த மாடுங்க
அது வந்து ஒரு இது வந்து ஒரு ரெண்டு நேரம் ஒரு 5 படி கிடக்கு.
2 படி கறக்கு,
2 நேரம் 5 படி கிடக்குங்க அது.
5 படி.
இது வந்து 2 நேரம் ஒரு 7 படி கிடக்கு.
இந்த கருப்பு சட்டை.
கருப்பு சட்டை.
சரி சரி சரி. இந்த மாதிரி மாடு இல்லைன்னு உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஏன் பண்ணல, கூப்பிட சொல்லுங்க.
அப்படியே நம்பர் சொல்லிருங்க.
99 766 55 726.
சரி ஓகே. அப்படி கண்ணு மாடு கொண்டாந்துருக்கீங்க. இல்ல இந்த கண்ணு மாடு என்ன விலை வரும்? 35. 2 32 ரூபா சொல்றாங்க. பாலனா 3 3 6 லிட்டர் கொடுக்கும். கண்ணு பொட்டை கண்ணு கால கண்ணுங்களா? காலக்கண்ணோட இருக்கு. கீழ இருக்கிற கண்ணு காலக்கண்ணோட இருக்கு. 32 ரூபா சொல்றாங்க. எத்தனை ரூபா மட்டும் கேக்குறாங்க?
22 23 கேக்குறேன்.
22 23 தான் கேக்குறாங்க. நீங்க எங்க இருந்து வர்றீங்க? ஈரோட்டுல இருந்து வர்றீங்க. சரி ஓகே. உள்ள போன் வந்துருச்சு. கொஞ்சம் சைஸ் மாடு. அண்ணா, இது என்ன விலை வரும்?
36 ரூபா சொல்லுது வேற.
36. பாலுங்க
பால் இருக்கிற 2 நேரம் 9 லிட்டர் வருது.
9 லிட்டர் வரும்.
33 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
33 ரூபா மட்டும் மோதுறாங்க.
33 ரூபாய்க்கு கேட்டாச்சு.
நீங்க என்ன விலைன்னா ஃபைனல் கொடுக்கலான்னு இருக்கீங்க?
34ல கொண்டு போக சொல்லிட்டேன்.
இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
ஒரு 4 கொண்டு வந்தேன்.
4. இப்ப கைவசம் இருக்கிறதுனா இதுவும் இதுங்களா?
இப்போ 2 தான் இருக்குது. இன்னும் 4 இருக்கு. வண்டியில் கட்டி
அந்த இருக்கு. சரி, இந்த மாதிரி மாடு இல்லைன்னு உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்ல முடியுமா, இல்லை சந்தைக்கு இருந்தா வாங்கிக்கலாமா?
எங்கே வந்து வீட்டுக்கு வந்தால் வாங்கிக்கலாம், இங்கே வந்தால் வாங்கிக்கலாம்.
அப்படியே சொல்லிடுங்க நம்பர் இருந்தா.
99 445 69 538.
சரி ஓகே.
அப்படிங்க உள்ள போனோம்னா கொஞ்சம் நாள் மத்தக்கரவை நிறைய வந்து இறங்கி இருக்கு. எல்லாமே வீட்டுக்கு ஏற்ற சைஸ் மாடுகள் தான். நான் அங்க இருக்கு பாருங்க, அது அது ஒரு 30 ரூபா 40 ரூபா ரேஞ்சுக்கு இருந்ததுனாலும் வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி. 53 ரூபாய்க்கு முடிச்சிருக்காங்க மொட்டை மாடு. எட்டாவதுக்கு கொண்டு போயிட்டாங்க. அப்படி இந்த மாடு பாத்துருவோம். இதோட எடுத்துடலாங்களா? கவரெல்லாம் வைக்க வேண்டாம். உங்களுதா?
நான் ஒன்று கொடுத்துட்டு இப்போ கருப்பு சட்டை போட்டேன்.
கருப்பு சட்டை மொட்டை கொடுத்தாச்சுங்களா?
இப்போ தான் கொடுத்தேன்.
சரி ஓகே.
என்ன சேனல்?
தமிழ் சிங்கம்.
தமிழ் சிங்கம்.
அப்படி பார்த்தோம்னா கண்ணு மாடு, இதோட கண்ணோட மாடு கண்ணு மாடு. ஆனா இந்த கண்ணு மாடு என்ன ரேட் வரும்?
35.
35. பால் அளவுல தானே கொடுக்கும்? 2-2 லிட்டர் தான். ஒரு வீட்டுக்கு ஏத்த மாடு. கண்ணு பொட்டை கண்ணா காளை கண்ணுங்களா?
கோட்டைக்கல்.
போட்டு எத்தனை நாள் இருக்கீங்க? ஒரு மாசம். என்ன ரேட்டு மட்டும் கேக்குறாங்க இந்த மாடு கண்ணு?
ஒரே கீழே கேட்குறேன்.
30 ரூபாய்க்கு கீழே கேக்குறாங்க. சரி, அந்த மொட்டை மாடெல்லாங்க
அது என்ன மாட்டுக்காரர்.
மாட்டுக்கார வெளியே இருக்கிறாரு. சரி ஓகேண்ணா. அப்படி இதில் பார்த்தோம்னா இப்படி உள்ள பார்த்தோம்னா சிந்து கிராஸா நல்லா வத்தகரம் மாடு கிராஸா சிந்து கிராஸான்னு தெரியல. அண்ணா இது என்ன ரேட்டு வரும்? வீடு எடுத்துக்கலாமா? இது என்ன சிந்து கிராஸுங்களா?
கிராஸுங்க.
எது சிந்து கிராஸு?
சிந்து கிராஸுங்க. ஆ
நல்லா விளை விளையன்னு இருக்கு, மயில மாடு மாதிரி பாக்குறதுக்குலாம் செவலையில.
ஆமாம், மயில மாடு மாதிரி இருக்குங்க. ஆமாம்,
இது பால் அளவுல எத்தனை கொடுக்கும்?
பால் டெய்லியுமே 3-5 லிட்டர் வரும்.
5 லிட்டர் வரும்.
ஆமாம்.
இப்போ வத்தக்கரவையிலேயே நல்லா மடிக்கால்லாம் பெருசா இருக்கு.
ஆ, வத்த கடையிலேயே வரும். ஆ, இளங்காலெல்லாம் 10-11 லிட்டர் வரும் ரெண்டு நேரம்.
இளங்கண்ணில் எத்தனை கொடுத்துருக்கு? 10-11 லிட்டர். ஈத்து எத்தனை இறங்கி இருக்குங்க?
ஆமாம், ஈத்து மூணா நேற்று.
மூணா நீத்து.
ஆமாம், வத்த கறவை தான், வத்த கறவை தான், வத்த கறவை தான்.
சனையாக இருக்குங்களா இல்லை வத்தக்கரவை தானே? வத்தக்கரவை தான். என்ன ரேட்டு மட்டும் மோதுறாங்க? நீங்க என்ன ரேட்டு சொல்றீங்க?
ஆனால் 35 ரூபா சொல்கிறேங்க, 30 ரூபா வரைக்கும் மோதுறாங்க.
30 ரூபா மட்டும் கேட்குறாங்க. இந்த மாதிரி மாடுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ, பண்ணிக்கலாம்.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
709 48 55 மறுபடியும் 709.
709.
ஆமாம், 63.
பேருண்ணா? ஆறுமுகம்.
ம், ஆ சரி.
சரி ஓகே. உள்ள பார்த்தோம்னா வீட்டுக்கு ஏற்ற சைஸ் மாடுகள் நிறைய வரத்து இருக்கு. மும்முரமா வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. அது போக பெரிய பெரிய மாடுகளும் வரத்து இருக்கு. 60,000.
ஜம்மு மொட்டை மாடு சிந்தி கிராஸ் தான். ஆனா இது என்ன விலை வரும்? அவர்தான், அவர் பேச மாட்டார் மாட்டுக்காரர். பெரிய பெரிய HF மாடுகள் நிறைய நிக்குது.
இந்த மாடுங்களா?
ஆமா, இந்த மாடு என்ன ரேட்னா வரும்?
இது வந்து 33 ரூபாய்க்கு மேலதான் கொடுப்போம், கீழே கொடுக்க மாட்டேன்.
33. அந்த மாடு, அந்த பெரிய மாடு 62.
அது 62,000 சொல்லிச்சுங்க.
வத்தக்கறவை.
ஆமாங்க.
பால் அளவு எத்தனை கொடுக்குது?
அது ஒரு 10 லிட்டர் இருக்குதுங்கண்ணா.
10 லிட்டரு. 10 லிட்டரு பால் அளவு கொடுக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நல்ல பெரிய சைஸ் மாடு. இந்த ரெண்டு மாடுங்க
இது வேறு 35,000 சொல்லிச்சுங்க.
35. சினையா இருக்குங்களா?
சினை இல்லைங்கண்ணா. அது ஊசி போட்டு 40 நாள் ஆச்சுங்க.
வத்தக்கறவை தான். ஊசி ஓட்டு 40 நாள் ஆச்சு. மடி அடியில் இருக்க மாட்டிருக்கு. அந்தல தான் போய் பார்க்கணும். இருங்க, அப்படியே அந்தல வந்துடுறோம். இது பால் அளவு எத்தனை கொடுக்கும்?
இது 8 படி இருக்குதுண்ணா.
8 படி லிட்டரு ஒரு நாளைக்கு.
ஆமாம்.
ஒரு வேலைக்கா?
ரெண்டு நேரம் சேர்ந்து, ரெண்டு நேரம் சேர்ந்து.
ரெண்டு நேரம் சேர்ந்து 8.
ஆமாம்.
சரி ஓகே. அந்த மொட்டை மாடு ஒண்ணு வச்சிருக்கீங்க, அதை எத்தனை கொடுக்கும்?
ஆனால் 52 ரூபா சொல்லுச்சுங்க. 52.
52. பால் அளவு 9 லிட்டரு.
அது 9 லிட்டர் கறக்கு. ஆமாம்.
சரி, இந்த மாதிரி மாடு வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
உடைய கண்ணாடிக்காரர் உடைய
ஏன்னா நான் அன்னூர்லேருந்து வரேன்.
எங்க இருந்து வர்றீங்க? அன்னூர். உங்க நம்பர் அப்படியே சொல்லிருங்க.
97 90 69 18 98.
பேருங்க?
கார்த்திங்க.
கார்த்தி. சரி ஓகேண்ணா. அப்படியே அந்த மைக்கை மட்டும் கொடுத்துருங்க.
வேணாம் வேணாம்.
பிடிக்காத விடு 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 பிடிக்காது பிடிக்காத விட்டு போன காசு போன போயிட்டு உன்னொன்னு வாங்கி உன்னொன்னு வாங்கி சம்பாதிச்சு கம்பெனி.
ஆமா வேணாம். நீ கம்முனியா? அண்ணா வேணாம், அண்ணா வேணாங்க வேணாங்க அண்ணா அண்ணா இது அண்ணா வேணாம், வேணாம்.
இதுக்குள்ள முரட்டு வியாபாரம் பிடிங்கிட்டே போயிட்டாங்க. மாட்டை பல்லு பார்த்துட்டு இருக்காங்க, விலை பேசிட்டு இருக்காங்க. அதனால அப்படியே அந்தல போயிடலாம். இந்தல பார்த்தோம்னா இந்த அளவுக்கு மாட்டு எல்லாம் மடிக்காலில் ஜம்முன்னு ஜெர்சி. ஐயா, அது வீடியோ எடுத்துக்கலாமா? வேண்டாம். சரி ஓகே. கேட்டுக்கணும்லங்க, வீடியோ எடுக்கலாமா வேணாமான்னு. இது நிறைய நல்ல பெரிய தரத்தில் இருக்கிற மாடுகள் நிறைய வந்துருக்கு. சைஸ் மாடுகள் நிறைய வந்துருக்கு. இங்க ஒரு ஹெச்எப் இருக்கு, ரத்தகரவை தான் நினைக்கிறேன். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
கோயம்புத்தூர்ல இருந்து வரேங்க. கோயம்புத்தூருங்க.
கோயம்புத்தூர். இன்னைக்கு வந்து HF மாடு ஒன்று கொண்டாந்துருக்கீங்க. வத்தக்கறவைங்களா?
ஆமாங்க.
இது வந்து எத்தனை ஈத்து இறங்கிருக்குண்ணா இந்த மாடு?
ரெண்டா நேத்துங்க.
ரெண்டாம் ஈத்து. சினையா இருக்குங்களா இல்ல வத்தக்கறவை தான்?
சென்னை இல்லைங்க, சென்னை ரத்தக்காரன்.
ரெண்டு ஈத்து இறங்கியிருக்கு.
ஆமாம்.
பால் அளவுல எத்தனை கொடுக்கும்?
10 லிட்டர் வருதுங்க. 10 லிட்டர் வருங்கண்ணா.
10 லிட்டர். இப்போ வத்தக்கறவையிலேயே இளங்கன்ல எவ்வளவு கொடுத்ததுங்க?
ஆமாங்க. இளங்கன்ல 18 லிட்டர் வருங்க.
18 கொடுக்கும். ஓகே. என்ன விலை சொல்றீங்க?
60 ரூபா சொல்லுதுங்கண்ணா.
60 ரூபா சொல்றீங்க. என்ன விலை மட்டும் மோதுறாங்க?
50க்கு மேலே மோதுறாங்க.
50க்கு மேல மோதுறாங்க. சரி ஓகே. என்ன விலைன்னா ஃபைனல் நீங்க முடிக்கலான்ட்டு இருக்கீங்க?
55 ரூபாய்னு முடிச்சிடலாம்.
55 ரூபா முடிச்சிடலாம். இந்த மாதிரி மாடுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணலாங்க, பண்ணலாம்.
இன்னைக்கு வந்து சந்தைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
3 உருப்படி ஒன்று.
3. இப்போ கைவசம் ஒண்ணுதான் இருக்கா?
ஆமாம்.
சரி ஓகே. அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
9003959844ங்க.
844. பேருங்க?
பேரு ரமணிங்க.
ரமணி. சரி ஓகே. அப்படியே கடைசியா பாய் கிட்ட போயிடலாம். அடிதடி மட்டும் குறையவே குறையாத. பாயை சுத்தி எப்பவுமே க்ரௌடு தான். இருக்காங்க. ஒண்ணுகிட்டி இல்லை, நான் அந்த போயிடுறேன். இது எல்லாமே பாயோட மாடுதான். தம்பி வணக்கம்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
அப்படியே மாடு இறக்குறக்க வீடியோ எடுத்திருக்கோம்.
ஆமாங்கண்ணா.
க்ரௌட்லனால எதுவுமே கேட்க முடியல.
ஆமாங்கண்ணா.
சரி ஓகே. இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
ஒரு 25 மாடு வந்ததுண்ணா. எல்லாம் அப்படியே போயிருச்சு. இன்னும் ஒரு கொஞ்சம் தான் இருக்குது.
இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு. சரி ஓகே.
ஆமாங்க.
இப்போ கையில வச்சிருக்கிறது என்ன டெஸ்டா?
இது டெஸ்ட் ஒரு 70 நாள் தான் இருக்கு. கன்ஃபார்ம் சொல்ல முடியாதுங்க.
கன்ஃபார்ம் சொல்ல முடியாது.
ஆமாம்.
இது என்ன விலை வருமா?
70 ரூபானா கொடுக்கலாண்ணா.
70 ரூபான்னு கொடுக்கலாம். நல்லா பெரிய சைஸ் மாடு.
ஆமாங்க. ஆமாங்கண்ணா.
இன்னைக்கு கொண்டாந்தா பட்ஜெட் எத்தனை ரூபாயில இருந்து ஸ்டார்டிங்
அண்ணா ஒரே மாடு 80,000க்கு கொடுத்துருக்குறேன்.
கொடுத்தாச்சு? இது அந்த வெள்ளையா
ஆமாம். ஒரு பெரிய மாடு ஒன்றுண்ணா. எந்த மாடும் எனக்கு ஞாபகம் இல்லைங்கண்ணா.
செனமாடு ஞாபகமே இல்லை, அந்த அளவுக்கு இருக்கு.
ஆமாங்க.
சரி ஓகே. இந்த மாதிரி மாடுகள் வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணிக்கலாம்ண்ணா.
அப்படியே உங்க நம்பர் சொல்லிருங்க.
63 741 60 725.
எத்தனை மணிக்கு இங்க சந்தைக்கு வந்தா உங்களை பார்க்கலாம்?
நான் கரெக்டாக 10 மணிக்குள்ளே வருவேன். 10 to 10:30க்குள்ளே உள்ள வருவேங்கண்ணா.
10 money entry ஆயிருவீங்க. அந்த டைமுக்குள்ள வந்தா மாடு பிடிச்சிக்கலாம்.
ஆமாம், நம்ம மாடு பிடிச்சிக்கலாம். வேற மாடுனா முன்னாடி கூட வந்தோடய பிடிச்சிக்கலாம்.
சரி ஓகே.
நம்ம மாடு 10 to 10:30க்குள்ள.
10 to 10:30க்குள்ள. சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி.